தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ் நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தெ தெ தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் இது. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு அடி நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இதுதான் இதாங்க தார் ரோடு. இது இந்த தார் ரோடு பாருங்கள். தார் ரோட்லேருந்து உங்களுக்கு நான் வந்து சைட்டுடைய பவுண்ட்ரி காட்டுறேன். இது வழியாக தான் சைட்டுக்கு வந்து ரீச் ஆகணுங்க. தார் ரோட்லேருந்து நம்ம சைட்டு உள்ளே போயின்னு இருக்கிறேன். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க, ரெட் சாயிலு. இது ஒரு புஞ்ச இடங்க. நம்ம சைட்டு பவுண்ட்ரிலாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு அருமையான சைட்டு, ட்ரை லேண்டு தான் இது. புஞ்சை ரெட் சாயில் மண். மண் வந்து பியூர் ரெட் சாயிலுங்க. இங்கே பாருங்கள், விவசாயம் தான் பண்ணுறாங்க நம்ம சைட்டை ஒட்டி. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க இது. இது ஒரு புஞ்ச இடங்க இது. மொத்தம் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு தரமான இடங்க. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா சைட் வந்து ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். இது வந்து தெள்ளாறு ஊராட்சி ஒன்றியத்தில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. வந்தவாசியிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். திண்டிவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வரும். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. தெள்ளாறுலேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடம், ரெட் சாயிலு, சிங்கிள் ஓனருங்க இது. பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இது ஃபைனல் ரேட் வந்து பதினேழாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரரூபா சொல்கிறாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இங்கெல்லாம் தண்ணீர் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. சுற்றி வந்து விவசாயம் தான் பண்ணின்னு இருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே க்ரீனாகவே இருக்குது பாருங்கள். நெல் பயிர் சாகுபடி பண்ணுறாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று கொடுக்குறேங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. பியூர் ரெட் சாயில் மண் பாருங்கள், பியூர் ரெட் சாயிலு. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிட்டாதீங்க. பதினேழாயிரம் ரூபாங்க ஒரு சென்டின் விலை. ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. நம்ம செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. நேர்முகம் ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங். பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்கொயர் ஆகுது, பெண்டு கிண்டு கிடையாது. அதனால் நீங்கள் இடம் வாங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓனர் அண்ணன் நேராக போய் பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெள்ளாறு ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.